நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய டைப் ஆஃப் ஸ்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கேன். இதில் இந்த வால் மவுண்ட் ஸ்டாண்டும் ஒன்று. இப்போ இந்த வால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக எம்டியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு முன்னாடி இந்த வாலில் தொங்குற மாதிரி ஏபிஎஸ் பைப் பயன்படுத்தியும் எல்லாங்கள் பயன்படுத்தியுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு வந்து டிசைன் பண்ணியிருந்தேன். அந்த ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வால் மேலே மட்டும்தான் இருக்கும், தரையில் எங்கேயுமே படாது. இப்படி வாலில் நம்ம மவுண்ட் பண்ணுறதால வந்து பார்த்தீங்கன்னா தரையை நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்க முடியும். அப்படி வால் மவுண்ட் ஸ்டாண்ட் பண்ணும்போது அந்த ஸ்டாண்டையோ அல்லது இந்த மாடியோ நம்ம பெயிண்ட் பண்ணும்போது அதெல்லாம் எடுக்கிறது கஷ்டமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். இப்போ நம்ம மாடித்தோட்டத்தில் இந்த மொட்டை மாடி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டேம்ப் ப்ரூஃப் பெயிண்ட் பண்ணியிருக்கேன். அப்போது இந்த வாலும் பெயிண்ட் பண்ண வேண்டியிருந்தது. இந்த ஸ்டாண்டை எப்படி செய்யுது அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இந்த மாதிரி ரீஒர்க் பண்ணுற டைமில் அந்த ஸ்டாண்டை எப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு உடனே ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன வீடியோ தான் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டாண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக அலன்கி வச்சு ஃபிட் பண்ணுற மாதிரி தான் ஏற்கனவே நம்ம சேனலில் செஞ்சு காமிச்சிருக்கேன். அந்த ஸ்டாண்டை எப்படி செய்யுறது அப்படிங்கிறத பற்றின வீடியோவை பின்னாடி அட்டாச் பண்ணுறேன். இப்போது இந்த ஸ்டாண்டை எப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு உடனே திருப்பி எடுத்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்றத உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதை எடுத்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாலில் மவுண்ட் பண்ண வேண்டியது தான். ஜஸ்ட் இப்படி எடுத்து ஃபிக்ஸ் பண்ணால் போதும். இதை எடுத்துகிட்டு போயிட்டு பாருங்கள், ஜஸ்ட் அப்படியே மாட்டி வச்சா போதும். ஸோ இந்த மாதிரி ரீஒர்க் பண்ணுற நேரத்தில் இந்த மாதிரி ஸ்டாண்ட்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் பெயிண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம ஸ்டாண்டை கொண்டு வந்து இங்கே அசம்பிள் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லைன் ஃபுல்லாகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஸ்டாண்ட் வச்சுருந்தேன். இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு மூணு ஸ்டாண்டு மட்டும் உங்களுக்கு அசம்பிள் பண்ணி காமிக்கிறேன். மூணு ஸ்டாண்டுக்கு ஆறு ஃபிட்டிங் வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டை எடுத்து அப்படியே மேலே வைக்க வேண்டியதான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ் பைப் வச்சுருக்கேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் பைப் இருக்கும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைன் செல்ஸ் இருக்கும். அப்படியே கொண்டு போயிட்டு இங்கே தொங்குற மாதிரி வைக்க வேண்டியதான். சரி, இது கலண்டு விழுந்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மாதிரி எதுவும் விழாது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அந்த ஃபைவ் ஜி மாடல் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று செஞ்சு காமிச்சிருப்பேன். அந்த மாதிரி டைப் தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டில் அஞ்சு குரோ பேக் வைக்கலாம். சரி, இது ஸ்டாண்டு சும்மா வச்சுட்டா போதுமா, எப்படியே விழுந்துராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து விழுந்துராமல் இருக்கிறதா பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிளாம்ப் போட்டிருக்கேன். இந்த கிளாம்ப் இருக்கிறதால இது வந்து நழுவி கீழே விழாது. இந்த ஏபிஎஸ் பைப் தான் வச்சு பண்ணணும் அப்படின்னு கிடையாது, எல்லா ஆங்கிள் கூட வச்சு பண்ணலாம். ஆனால் எல்லா ஆங்கிள் வச்சு பண்ணும்போது நம்ம அடிக்கடி பெயிண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அது மட்டும் பார்த்துங்க. ஏபிஎஸ் பைப் கிடைக்காதவங்க தாராளமாக எல்லா ஆங்கிள் வச்சு பண்ணலாம். ஆனால் நம்ம அது துரு பிடிக்காமல் அடிக்கடி பெயிண்ட் பண்ணிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆங்கிள் பயன்படுத்தி செஞ்ச ஸ்டாண்டு. இதுவும் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அஞ்சடி நீளமும் ஒரு அடி அகலம் தான். ஜஸ்ட் இதுவும் கொண்டு போயிட்டு அப்படியே வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ அப்படியே தூக்கி இது மேலே தொ தொட்டியை வைக்கலாம். இது இன்னொரு ஸ்டாண்டு. அவ்வளோதாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஸ்டாண்டை வச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி நீளம் தான் வைக்கணும்னு கிடையாது. நீங்கள் நினச்சா இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரே ஸ்டாண்டோட வைக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு ஒரு மீட்டருக்கு ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேங்கிங் பைப் போட வேண்டியிருக்கும். அதாவது மூணு அடிக்கு ஒரு இடத்துல இந்த மாதிரி ஹேங்கிங் பைப்பெல்லாம் வச்சுட்டு நீங்கள் ஃபுல் லென்த்துக்கு ஸ்டாண்ட் செஞ்சு வச்சாலும் ஓகே தான். ஆனால் நம்ம ஃபுல் லென்த் செஞ்சு வைக்கும்போது இது மாதிரி எடுத்து நம்ம ஏதாவது ரீஒர்க் பண்ணணும், பெயிண்ட் பண்ணணும், மாடி பெயிண்ட் பண்ணணும் அல்லது ஸ்டாண்ட் பெயிண்ட் பண்ணணும்னா அப்போ வந்து மொத்தமாக எடுக்க கஷ்டமாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஒன்றுங்கிற டைப்பில் பண்ணியிருக்கேன். நம்ம எங்கே ரீஒர்க் பண்ணுமோ அந்த ஸ்டாண்டை மட்டும் தனியாக ரிமூவ் பண்ணி டக்குன்னு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன தொட்டிக்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் பின்லாம் இருக்கு இல்லையா, ஒரு அடிக்கு ஒரு அடி பிளாஸ்டிக் பின் எல்லாமே இதில் தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம அரசு மானியத்தில் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு அடி பேக்கும் பார்த்தீங்கன்னா இது மேலே தான் வச்சுருந்தேன். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அதுவும் வீடியோ பண்ணியிருக்கேன், அதுவும் வீடியோ வேணால் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இந்த ஸ்டாண்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறையவே இடம் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே காலும் கிடையாது. க்ளீன் பண்ணுறதுலாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தேவைப்படும் போது வச்சுக்கலாம், தேவையில்லைன்னும் போது அப்படியே கழட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஹேங்கிங் கிளாம்ப் தனியாக வந்துடுது, இந்த பிளாட்ஃபார்ம் தனியாக வந்துடுது. ஒருவேளை உங்களுக்கு தேவையில்லைன்னா டக்கு டக்குன்னு உடனே எடுத்து வச்சுக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து நீங்கள் மாட்டி இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்ற வீடியோவை பின்னாடி அட்டாச் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க அதை பார்த்து நீங்களே ஈஸியாக செஞ்சுக்கலாம். ஏபிஎஸ் பைப்பும் கிளாம்பும் கிடச்சதுன்னா இதே மெத்தடில் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இந்த அளவுகளை பயன்படுத்தி எல்லாங்களை வச்சு வெல்டு பண்ணி பண்ணிங்க. ஆனால் அப்படி அயன் எல்லாங்களை வச்சு நீங்கள் வெல்ட் பண்ணி பண்ணும்போது கண்டிப்பாக அது துரு பிடிக்கும். அப்படி துரு பிடிக்காமல் வருஷம் வருஷம் நீங்கள் அதை பார்த்துட்டு துரு பிடிச்சிருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு அதை துரு பிடிச்சிருந்ததுன்னா பெயிண்ட் பண்ணி பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா துரு பிடிக்கும் போது சீக்கிரமாக வீணாக போயிடும். ஸோ நம்ம மாடித்தோட்டத்தில் நிறைய வகையான ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருக்கேன். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருக்கும் உபயோகமாக இருக்கும். இந்த ஸ்டாண்டு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Guna gardening ideas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.